எல்லாருக்கும் வணக்கங்க. குக் டு ஈஸி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
இன்றைக்கி நம்ம சிவப்பரிசியில் dosa எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது கூடவே பாயா டேஸ்ட்டில் உருளைக்கிழங்கு வச்சு ஒரு குருமா பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
மாவுக்காக ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு செவப்பரிசி, ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்து வச்சுருக்கோங்க. இது ரெண்டையும் ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே சேர்க்குறதுக்காக நம்ம உளுந்தம்பருப்பும் கடலைப்பருப்பு எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். முக்கால் கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக உளுந்த பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சைக்கடலை பருப்பு, முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இது எல்லாத்தையுங்க நல்லா அலசி கழுவிட்டுங்க. கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் போல் ஊற வச்சுக்கோங்க. இது மாதிரி ஊற வச்சு எடுத்த இந்த அரிசி பருப்பு எல்லாத்தையும் நல்லா கழுவி களைஞ்சி எடுத்துட்டுங்க. இதோட ஐஸ் வாட்டர் இல்லாட்டி ஐஸ் க்யூப்ஸ் இதில் ரெண்டில் ஏதாவது ஒன்று வந்து சேர்த்து இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். எப்பயுமே நம்ம உளுந்து சேர்த்து ஒரு ரெசிபி பண்ணுறோம், அதை வந்து அரைக்கிறோம் அப்படின்னா நீங்கள் ஐஸ் வாட்டர் இல்லாட்டி ஐஸ் க்யூப்ஸ் போட்டு அரைச்சிங்கன்னா உளுந்து வந்து நல்லா வந்து நமக்கு புசு புசுன்னு வந்து நல்லா நைஸாக ஆட்டி வருங்க. அப்போ இட்லி dosa என்ன செஞ்சாலும் நமக்கு அதனுடைய டேஸ்ட்டு சாஃப்டாகவும் நமக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் கிடைக்கும். மாவை வந்து நல்லா ஆட்டி எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து இதை ஒரு பவுலுக்கு மாற்றி மூடி வச்சுருங்க. கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் புளிக்கட்டும். இங்கே அதுக்குள்ளே நம்ம குருமா வந்து ரெடி பண்ணுவோம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காங்க. அது கூட வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், கொத்தமல்லியோட தண்டு இருக்கும் பாருங்கள், அந்த தண்டு பகுதி வந்து ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு சேர்த்துக்குங்க. தேங்காய் கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, மிளகு, கசகசா, முந்திரி பருப்பு இது எல்லாத்தையுமே இந்த தேங்காயோடு சேர்த்து நம்ம வந்து அரைச்சி எடுக்கணும். இந்த குருமாவுக்கு மெயின் இன்க்ரீடியன்ட் வந்து இந்த பேஸ்ட்டு தாங்க. இந்த தேங்காயோடையே நம்ம பொட்டுக்கல்லையும் சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். தேங்காய் பொட்டுக்கல்ல ரெண்டுமே வந்து ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. அவ்வளோதான், நமக்கு வந்து இந்த குருமாக்கு தேவையான பேஸ் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க இப்போ குருமா எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம். இதை வந்து குக்கரில் டைரெக்டாக தாளிக்கிறதுனாலங்க அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பிரியாணி இலை ஒரு இன்ச்சு, பட்டை, அன்னாச்சி பூவு, கிராம்பு ரெண்டு, ஒரு ஏலக்காய் இது எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இது கூடவே சோம்பு வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. மசாலா பொருட்கள்லாம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். நமக்கு வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌன் வரணுன்ற அவசியம் இல்லைங்க. லைட்டாக வந்து அந்த கண்ணாடி பதம் தாண்டினாலே போதுமான அளவு. அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் நல்லா இது மாதிரி வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறோங்க.
சேர்த்து நல்லா வந்து அதனுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கணும். இதனுடைய பச்சை வாசனை பூரா போனதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம புதினா, கொத்தமல்லி இது ரெண்டும் வந்து சேர்த்துக்க போகிறோங்க. புதினா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, அதே மாதிரி கொத்தமல்லி வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நறுக்கி சேர்த்துக்குங்க. உங்களுக்கு புதினா ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் புதினா வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். டேஸ்ட் அதுவுமே நல்லா இருக்குங்க. நம்ம போட்டிருக்க புதினா கொத்தமல்லி நல்லா வதங்கினதுக்கப்புறமாங்க ரெண்டு மீடியம் சைஸு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் வந்து இந்த வெங்காயத்தோடு சேர்த்துட்டு இன்றைக்கி இந்த குருமா வந்து உருளைக்கிழங்கு பேஸ் பண்ணி செய்கிறதுனால ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கையும் கட் பண்ணி சேர்த்தாச்சு. உங்களுக்கு வெஜிடபிள்ஸ் வந்து போட்டு செய்யணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நீங்கள் எல்லா விதமான வெஜிடபிள்ஸும் சேர்த்துக்கலாங்க. உருளைக்கிழங்கும் தக்காளியும் போட்டு ஒரு அஞ்சு செகண்டுக்கு நல்லா வந்து வதக்கிட்டுங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த பேஸ்ட்டை வந்து இதை இந்த உருளைக்கிழங்கோட சேர்த்துட்டு இந்த உருளைக்கிழங்கு வந்து வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். மிக்சிலேயே அந்த தண்ணியையும் சேர்த்து அந்த மசாலா வேஸ்ட் ஆகாமல் அந்த தண்ணியையும் சேர்த்துக்கோங்க. இது நமக்கு வந்து பாயா டேஸ்ட் வந்து வருங்க. நீங்கள் வெஜிடபிள் பாயா மாதிரியும் செஞ்சுக்கலாம், இல்லாட்டி இது மாதிரி வெறும் உருளைக்கிழங்கு மட்டும் வச்சு உருளைக்கிழங்கு பாயாவாகவும் செஞ்சுக்கலாம். இங்கே வந்து கரம் மசாலா தூள் வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். அதுக்காக முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துருக்கேங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் எல்லாம் நல்லா செக் பண்ணிவிட்டுங்க. இதை வந்து மூடி போட்டு மூடி வச்சு உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு மூணு விசில் வந்து வச்சு எடுத்திங்கன்னா நமக்கு அருமையான குருமா சூப்பராக ரெடி ஆயிருங்க. நமக்கு இந்த குருமா வந்து தாள்சுடியிலே நல்லா வாசனை வருங்க. அதே மாதிரி இந்த வெஜிடபிள் குருமா குக்காகி நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கும்பொழுது நல்ல கம கமன்னு வாசனையாக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை வந்து சர்விங் பவுலுக்கு மாற்றுறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை வந்து மேலால் தூவி வந்து இறக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, கொத்தமல்லி தலையை தூவி நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அடுப்பில் வந்து வச்சுருந்து அப்புறமா ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டிங்கன்னா சூப்பரான பாயா டேஸ்ட்டில் ஒரு உருளைக்கிழங்கு குருமா வந்து ரெடி ஆயிருங்க. ரொம்ப ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்பெஷல் குருமாவை வந்து நம்ம உருளைக்கிழங்கு மட்டும் இல்லாமங்க மிக்ஸ்டு வெஜிடபிளோடு செய்யலாம், சோயா வந்து சேர்த்து செஞ்சுக்கலாம். இது வந்து நல்லா நான்வெஜ் ஃபீல் கிடைக்கும் நமக்கு சாப்பிடும் பொழுது. இதுக்கு மேலே வந்து கொத்தமல்லியோட தண்டு பகுதியை வந்து நறுக்கி சேர்த்துக்குங்க. இது வந்து டேஸ்ட்டு ஃப்ளேவர் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வந்து நமக்கு மாவு புளிச்சு வந்துருச்சு. இந்த மாவுலேருந்து dosa எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எட்டு மணி நேரத்துக்கு அப்புறமா நமக்கு மாவு வந்து சூப்பராக புளிச்சு வந்திருக்கு. பாருங்கள், உங்களுக்கு மாவை வந்து கலக்கிலே தெரியும் சூப்பராக மாவு புளிச்சு வந்திருக்கு. நம்ம வந்து உப்பு சேர்க்காம தான் புளிக்கிறதுக்காக வச்சோங்க. இப்போ இதிலேருந்து தேவையான அளவு மாவு எடுத்து அதுக்கு வந்து உப்பு போட்டு தண்ணி சேர்த்து கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நார்மலாக எப்பயும் dosa ஊற்றுற மாதிரி தான் நல்லா வந்து உங்களுக்கு கிறிஸ்பியாக சூப்பராக கிடைக்குங்க. இந்த சிவப்பரிசி வந்து சேர்த்து நம்ம வந்து மாவு ரெடி பண்ணியிருக்கிறதுனால சிவப்பரிசி மாவில் நம்ம dosa வார்க்கும் பொழுதுங்க அதனுடைய ஸ்மெல் வந்து நமக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்பயுமே நம்ம வெறும் இட்லி அரிசியில் செய்கிற தோசைக்கும் இது மாதிரி millets இல்லாட்டி பாரம்பரிய அரிசி வகைகளில் செய்யும் பொழுது அந்த dosa வார்க்கும் பொழுதே அதனுடைய ஸ்மெல் வந்து நமக்கு நல்ல டிஃப்ரெண்ட் வந்து காட்டி கொடுத்துருங்க. நமக்கு தேவையான சைஸில் வந்து ஊற்றிட்டு ஓரங்களில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு திருப்பி போட்டு எடுத்தோம்னா அருமையான சிவப்பரிசி dosa வந்து நமக்கு சூப்பராக ரெடி ஆயிருங்க. நம்ம இந்த ஒரே ஒரு மாவை வச்சுங்க dosa செய்யலாம், ஊத்தாப்பம் செஞ்சுக்கலாம், செட் dosa செஞ்சுக்கலாம், பணியாரம் வேணாலும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி மசாலா dosa, சீஸ் தோசைன்னு நமக்கு இஷ்டமான dosa வந்து செஞ்சுக்கலாங்க. வாங்க இப்போ இது எல்லாத்தையும் சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப ரொம்ப அருமையான அதே சமயத்தில் ஆரோக்கியமான சிவப்பரிசியில் ஒரு நல்ல தோசைங்க. இதுக்கு காம்பினேஷனாக பாயா டேஸ்ட்டில் இருக்கிற மாதிரி ஒரு உருளைக்கிழங்கு குருமா ரெசிபிங்க. ரெண்டுமே the must try recipe. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நிச்சயம் பிடிக்குங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடித்திருந்தால் குக் டு ஈஸி சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம குக் டு ஈஸி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கங்க.